இந்த சங்கநாதம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த சங்கொலி அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, இந்த சங்கொலியிலிருந்து தான் அந்த ஓம்காரநாதம் என்கிறது பிறக்கிறது. அந்த சங்கொலியானதுதான் இந்த உலகையே காத்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்றார். நம்முடைய பாதுகாப்பு கருதியே காக்கும் தெய்வமாகிய அந்த திருமாலினுடைய கரங்களிலே இந்த சங்கும் சக்கரமும் இடம் பிடித்திருக்கிறது. அதனாலதான் எப்படி சொல்லுவா, வனமாலி கதீச்சாரங்கி சங்கி சக்ரி சனந்தகி ஸ்ரீமான் நாராயணோர் விஷ்ணுர் வாசுதேவோ அபிரக்ஷதோ அப்படின்னு சொல்லிதானே நம்ம பெருமாளை நமஸ்காரம் பண்ணுவோம். இந்த ஸ்லோகத்தை சொல்லி பெருமாளை வணங்கும் பொழுதே நாம் நிச்சயமாக பாதுகாப்பாக உணர்வோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய சந்தேகத்திற்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, திருமாலின் கரங்களில் சங்கு சக்கரம் இருப்பதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. இந்த சங்கும் சக்கரமும் சிவபெருமானால் திருமாலுக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி ஒரு சில ஸ்தல புராணங்கள் சொல்லும். இந்த சங்கினை பார்த்தோம்னா திருச்சங்கை மங்கை என்கின்ற திருத்தலத்திலே பெருமாளானவர் சிவபெருமானை பூஜித்து பெற்றுக்கொண்டதாகவும், திருவீழிமிழலை என்கின்ற திருத்தலத்திலே அந்த சிவபெருமானுக்கு பூஜைகளை செய்து சக்கராயுதத்தை பெற்றுக்கொண்டதாகவும் ஸ்தல புராணங்கள் அப்படிங்கிறது சொல்றது. சரி, இந்த சங்கு சக்கரம் அவர் வைத்துக் கொண்டிருப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, காக்கும் கடவுளாக திருமாலை பார்க்கிறோம். ஆக இவை இரண்டும் நம்மை காக்கின்ற விதமாக அவருடைய கரங்களிலே அமைந்திருக்கிறதுங்கிறத ஒரு ஷார்ட் ஃபார்மா புரிஞ்சுக்கலாம். இந்த சங்குக்கு வந்து பாஞ்சஜன்யம் என்று பெயர். அந்த சங்குக்கு வந்து கிருஷ்ண பரமாத்மா கையில இருக்கிற சங்குக்கு பாஞ்சஜன்யம்னு பேருன்னு சொல்லுவா தெரியுமா? இதை ஒவ்வொருவர் ஒவ்வொரு விதமாக சொல்லுவார்கள். அதுக்கு ஏன் பாஞ்சஜன்யம்னு பேருன்னு சொன்னா, அது சிவபெருமானிடமிருந்து வந்தது. அது வந்து நமசிவாயா என்கிற அந்த பஞ்சாட்சரத்தை உள்ளடக்கியது. அதனால்தான் அதுக்கு பாஞ்சஜன்யம் பேருன்னு சொல்லி ஒரு சில பேர் சொல்லிட்டு இருப்பா. இன்னும் ஒரு சில பேர் தத்துவார்த்தமாக சொல்லும் பொழுது, நம்முடைய ஐம்புலன்களையும் நாம் கட்டுக்குள் வைத்திருப்பதற்காக இந்த, அதாவது ஐம்பொறி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த ஐம்புலன்களையும் நாம் கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருப்பதற்கு இந்த சங்கானது பயன்படுகிறது. அதனால்தான் இதற்கு பாஞ்சஜன்யம்னு பேருன்னு சொல்லிட்டு அது ஒரு வகையிலே சொல்லுவார்கள். இன்னும் ஒரு சில பேர் பார்த்தோம்னா பஞ்ச பாண்டவர்களுக்காக அவர் வந்து அந்த சங்கை எடுத்து ஊதினார், அதனால்தான் அதுக்கு பாஞ்சஜன்யம்னு பேருன்னு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக சொல்லிக் கொண்டிருப்பார்கள். நாம் அதை எல்லாவற்றையும் விட அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய தாத்பரியம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த சங்கநாதம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த சங்கொலி அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, இந்த சங்கொலியிலிருந்து தான் அந்த ஓம்காரநாதம் என்கிறது பிறக்கிறது. அந்த சங்கொலியானதுதான் இந்த உலகையே காத்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்றார். அதாவது இந்த அண்ட வெளியிலே நம்மையும் அறியாமல் ஒரு இறை சக்தியானது ஒலித்து கொண்டே இருக்குமாம் இந்த காற்றிலே. அப்படியே நம்ம இந்த காற்றில் இருக்கக்கூடிய சலசலப்பு, அலை ஓசையிலே இருக்கக்கூடிய சலசலப்பு, இதிலெல்லாம் இறை சக்தியை உணர முடியும் சொல்றா இல்லையா. இந்த அலை ஓசை அப்படின்னு வரும்பொழுதே கடலிலானே அந்த சங்கு என்பதும் கிடைக்கும். இயற்கையாகவே அந்த சங்கிற்குள்ளாக இந்த ஓம்கார நாதம் என்பது அதன் உள்ளாகவே இருந்து கொண்டிருக்குமாம். அப்படி அவருடைய கரங்களிலே இருக்கக்கூடிய அந்த ஒலி, அந்த ஒலியை பார்த்தோம்னா அந்த ரெசோனன்ஸ் அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம பிசிக்ஸ் கூட படிக்கலாம். பிசிக்ஸ்ல பார்க்கும்போது ரெசோனன்ஸ் என்ற பெயர்ல சொல்லுவா, ஃப்ரீக்வன்சி, லாம்டா, ஒலி அலைகள் அப்படிங்கிற மாதிரிலாம் கூட அதை வந்து அளவீடு செய்வார்கள். இந்த அகிலம் முழுக்கவே, அகிலம் என்று சொல்வதை விட இந்த அண்டம் முழுக்கவே இந்த ஒலி அலைகளானது நிரம்பி இருக்கிறது. அந்த ஒலி அலைகள் நம்மை, அந்த இறை சக்தியை நம்மிடத்திலே கொண்டு வந்து சேர்த்து நம்மை பாதுகாக்கிறதுன்னே சொல்றார். இப்படி காக்கும் கடவுளாக திருமால் செயல்படுவதால் அவருடைய கரங்களிலே அந்த பாஞ்சஜன்யம் என்கின்ற அந்த சங்கானது இடம் பிடித்திருக்கிறது. அதே மாதிரி சக்கரம் அப்படின்னு வரும் பொழுது இந்த சக்கரம்னு சொன்னாலே அதுவும் ஒரு பாதுகாப்பு தான். நம்மை பாதுகாப்பு, அந்த சக்கரத்தினுடைய வளையத்திற்குள்ளாக நாம் வரும் பொழுது நாம் பாதுகாப்பாக உணர்கிறோம். சக்கரத்தாழ்வார் அப்படிங்கிற பேர்லயே சொல்லுவா தெரியுமா? இது எல்லாவற்றையும் விட இந்த அண்டமே இயங்கிக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன்வைக்கிறார். இந்த மோஷன் அப்படின்னு சொல்லுவா தெரியுமா, இயக்க ஆற்றல்னு சொல்றா இல்லையா? இந்த இயக்க ஆற்றலினுடைய அடித்தளம் எங்கே இருக்கிறதுன்னு பார்த்தோம்னா அதுதான் அந்த சக்கரம். நம்ம பூமி சுழன்று கொண்டே இருக்கிறது அப்படிங்கறத கூட ஒரு உதாரணத்திற்கு எடுத்திருக்கலாம். இந்த பூமியானது சுழன்று கொண்டே இருப்பதை போல இந்த அண்டமும் எப்பொழுதும் சுழன்று கொண்டே இருக்கிறது. திருமாலினுடைய கரங்களிலே அந்த சக்கரம் எப்பொழுதும் சுழன்று கொண்டே இருப்பதை போல இந்த உலக இயக்கமானது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த உலக இயக்கத்திற்கு அடிப்படை என்பதே அந்த சக்கரம்தான் அப்படிங்கிறத சொல்றார். இன்னைக்கு நம்ம நிறைய மிஷினரிஸ் எல்லாத்தையும் பார்க்கலாம். மெக்கானிசம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இந்த இயந்திரவியலுக்கு அடிப்படையே மனிதன் முதன் முதலாக அந்த சக்கரத்தை கண்டுபிடித்ததுதான். ஒரு கல்லை வந்து உருட்டி இது உருளுதே அப்படின்னு சொல்லி வரும் பொழுது இதை கொண்டு வாகனங்களை செய்யலாம்ங்கிற மாதிரிதான் முத முதல்ல இந்த சக்கரத்தை தயாரித்தான் சொல்றா இல்லையா? இது போலத்தான் இந்த உலகத்தினுடைய அடிப்படை இயக்கம் என்பதை அந்த சக்கரமானது கட்டுப்படுத்துகிறது. நம்மை பாதுகாக்கின்ற விதமாக அந்த சக்கரமானது செயல்பட்டு கொண்டிருக்கிறதுங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். இதற்கு நிறைய புராண கதைகளை சொல்லி இருப்பார்கள். முத முதல்ல அந்த சக்கரம் எப்படி வந்ததுன்னு சொன்னா, ஜலந்தரன் என்கின்ற ஒரு அரக்கன் இருந்தால் அந்த அசுரனை அழிப்பதற்காக அந்த அசுரன் வந்து சிவபெருமான்டே சண்டைக்கு போனானா, இப்ப அவர் ஒரு முதியோர் வேடம் அணிந்து கொண்டு வந்தார். அந்த முதியோர் வேடம் அணிந்து தரையிலே ஒரு மண் சக்கரத்தை வரைந்து, இதை முதல்ல நீ தலையில தூக்க, அதுக்கப்புறம் நான் சிவனை காமிக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். அவன் அந்த இது என்ன பிரமாதம் சொல்லிட்டு அந்த மண்ணோட அப்படியே பேர்த்து அந்த சக்கரத்தை தூக்கி தன்னுடைய தலைமையில வச்சுட்டாராம். அது அப்படியே வேகமாக சுழன்று அந்த ஜலந்தரன் என்கின்ற அசுரனை இது இரண்டாக கிழித்து விட்டதுங்கிற மாதிரிலாம் புராண கதைகளை சொல்லி இருப்பார்கள். புராண கதைகள் பல சொன்னாலும் இதை நாம் எப்படி புரிந்து கொள்ளலாம்னு சொன்னா, நம்முடைய பாதுகாப்பு கருதியே காக்கும் தெய்வமாகிய அந்த திருமாலினுடைய கரங்களிலே இந்த சங்கும் சக்கரமும் இடம் பிடித்திருக்கிறது. அதனாலதான் எப்படி சொல்லுவா, வனமாலி கதீச்சார்ங்கி சங்கி சக்ரி சனந்தகி ஸ்ரீமான் நாராயணோர் விஷ்ணுர் வாசுதேவோ அபிரக்ஷதோ அப்படின்னு சொல்லிதானே நம்ம பெருமாளை நமஸ்காரம் பண்ணுவோம். இந்த ஸ்லோகத்தை சொல்லி பெருமாளை வணங்கும் பொழுதே நாம் நிச்சயமாக பாதுகாப்பாக உணர்வோம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.